ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம். என் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, இராணுவ வீரர்களே, உங்களை எல்லாம் பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்படி ஒரு மனநிலை. இன்று இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நம் முன்னோர்கள் பல நல்ல விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை திரும்ப திரும்ப நான் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். காரணம், நாம் சென்று கொண்டிருக்கும் பாதை அவர் சொன்ன பாதையை விட்டு வேறு பாதையில் செல்வதால். அதற்காகவே சில பதிவுகள், அது ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கும் எல்லோருக்கும் உதவும்படியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பதிவுகளை போட ஏற்றுக்கொண்டு இன்று நாம் பார்ப்போம். இப்பொழுது நமக்கு வளர்பிறை தேய்பிறை என்று பெரியோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன வளர்பிறை? சந்திரன், சூரியன், பூமி, இதை எல்லோரும் அறிந்த விஷயம்தான். வளர்பிறை வளர்பிறை தேய்பிறை தேய்பிறை என்று கூறுவார்கள். அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அந்த படத்தில் ஒரு திதி என்பது ஒரு திதி என்பது பனிரெண்டு பாகை. இது இந்த பிரதமை என்ற திதியிலிருந்து ஆரம்பம் ஆரம்பமாகி பூரணை என்ற திதியில் முடிகிறது. மீண்டும் பிரதமை என்ற ஆரம்பம் புள்ளியாகி அமாவாசையில் முடிகிறது நண்பர்களே.
இந்த பிரதமை என்றால் என்ன? பிரதம என்றால் வட சொல்லில் ஒன்று என்று அர்த்தம். நம்முடைய சொல்லில் ஒன்று, வட மாநில சொல்லில் பிரதம என்று கூறினார்கள். இந்த பதினைந்து பிரதமை, துவிதை, திருதை என்பது பதினைந்தும் நமக்கு ஒன்று இரண்டு மூன்று என்று பதினைந்து எண்களை குறிக்கின்றது. அதையே இந்த சஷ்டி, சப்தமி, அட்டமி என்றால் எட்டு, நவமி என்றால் ஒன்பது என்று இங்கு குறிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் இது எண்களே. இதை சுக்கிலபட்சம் எனவும் கிருஷ்ணபட்சம் எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்றால், சூரியன் என்பது ஆன்மா காரகன். சூரியன் என்பது ஆன்மா காரகன். சந்திரன் என்பது உடல் காரகன். சூரியனை தந்தையாகவும் சந்திரனை அம்மாவாகவும் நாம் பாவிக்கின்றோம் ஜோதிடத்தில். இந்த ஆன்மாவும் இந்த உடலும் இணைந்து செயல்படும் போதுதான் இந்த உலகில் எல்லாம் நாம் பேசுவது உங்களுக்கு கேட்கிறது, நாம் செயல்படுகின்றோம் நண்பர்களே. அந்த விதத்தில் இந்த பூமியில் உள்ள இந்த பஞ்சபூதங்கள் நெருப்பு, நிலம், நீர், நீர் நெருப்பு, நிலம், பூமி, காற்று, இந்த பஞ்சபூதங்கள், ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களின் தத்துவங்களின் அடிப்படையில் தான் இதை வடிவமைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் கோயில்களும் அதன் தத்துவத்தின் அடிப்படையில் தான் வடிவமைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நம் முன்னோர்கள் சித்தர்கள் மனிதன் தோன்றிய காலத்தில் அவனுக்கு எந்த உணவு சாப்பிட வேண்டும் என்பது தெரியாமல் விலங்குகளை சாப்பிட்டான் முதல் முதலில் என்று கூறினார்கள். இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. விலங்குகள் இல்லாத ஊரில் மனிதன் வாழ முடியாது. ஆனால் மனிதன் இல்லாத ஊரில் விலங்குகள் வாழும் என்பதை ஆராய்ச்சியில் கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விலங்குகளை காப்பாற்ற வேண்டும். தீய பழக்க வழக்கமான அந்த உணவு சாப்பிடுவதால் ஏற்படும் உடல் ஆரோக்கிய கேடு, மீண்டும் ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்ற தத்துவத்தை எல்லாம் அவர்கள் இது போன்ற நல்ல விஷயங்களை சொல்லி விரதம் என்ற பெயரில் மக்களை ஒரு நல்ல வழியில் கொண்டு சேர்க்கவே இது போன்ற விஷயங்கள்லாம் சொன்னார்கள். அது மக்க மனிதனுக்கு தனி மனிதனுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். விரதம் இருக்க வேண்டும், ஒரு ஆள் உண்ணக்கூடாது என்பது எல்லாம்.
மன அமைதி கிடைக்க வேண்டுமென்றால் கோயிலுக்கு போக வேண்டும் என்பதெல்லாம் மனிதனுடைய தேவைக்காக ஒவ்வொன்றையும் நாம் நம் முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். இது இந்த தேய்பிறை வளர்பிறை இந்த பூமிக்கு சார்பாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான ஒரு கோணம் திதி. இந்த திதி என்பது நாள், திதி என்பது நாள் என்று சொல். நாள் என்பது நம்முடைய தமிழ் தமிழில். ஆதலால் இந்த முறையை நம் முன்னோர்கள் ஒரு சுக்கிலபட்சம் ஆரம்பத்தில் ஜீரோ டிகிரிலிருந்து பன்னெண்டு டிகிரி, பன்னெண்டு டிகிரிலிருந்து இருபத்தி நாலு டிகிரி துவிதை, மூன்று என்பது திருதியை, நாலு என்பது சதுர்த்தி, அஞ்சு என்பது பஞ்சமி, ஆறு என்பது சஷ்டி, ஏழு சப்தமி, எட்டு அட்டமி, ஒன்பது நவமி, பத்து தசமி, பதினொன்று ஏகாதசி, பன்னெண்டு துவாதசி, பதிமூன்று திரையோதசி, பதினான்கு சதுர்தசி, பதினஞ்சு பூரணை. இது சுக்கிலபட்சம். சுக்கிலபட்சம் என்பது வளர்பிறை. பிறகு அது தேய்ந்து அதே பிரதமையிலிருந்து அமாவாசை வரை தேய்பிறையாக மாறி அமாவாசை என்று நிலவுக்கு இருள் சூழ்ந்த சூழ்நிலையில் வெளிச்சமே இல்லாமல் போய்விடுகிறது. இது மாறி மாறி ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள் நடைபெறுகின்றது. இது முன்னூத்தி அறுபது நாட்கள் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் முன்னூத்தி அறுபது நாட்கள் இந்த அமைப்புகள் நம்மளுக்கு கிடைக்கின்றது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த பிரதமை என்பதை பாட்டிமை என்று கூறுவார்கள். இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள், ஆற்றல்கள் அந்த சந்திரன் என்ற உடல் காரகன் மீது பட ஒரு அளவு, அந்த டிகிரி பதினைந்து டிகிரி பன்னெண்டு டிகிரி முதன் முதலில் பிரதமை, பிறகு இருபத்தி நாலு டிகிரி, பிறகு முப்பத்தி நாலு முப்பத்தாறு டிகிரி என்று அளவு கூடிக்கொண்டே போகிறது. இதை வளர்வரை அந்த உடல் காரகன் என்ற சந்திரனுக்கு சூரியனுடைய ஒளிக்கதிர்கள், அந்த கதிர்வீச்சு, அந்த சக்தி அதிகமாக கிடைக்க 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 நமக்கு நமக்கும் நம் இந்த பூமியில் உள்ள பஞ்சபூதங்களுக்கும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்பதை மக்கள் அறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதற்கும் இந்த அண்டத்தில் உள்ள பஞ்சபூதங்கள் நம் உடல் எப்படி எப்படி செயல்படுகிறது என்பதை விளக்கி விட்டார் விளக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த பௌர்ணமி வரை உள்ள அந்த வளர்பிறை சந்திரன் என்று கூறுகின்றோம். அந்த நேரத்தில் சந்திரன் வளர்ந்து கொண்டே போகும்போது சூரியனுடைய சக்தி மிக அதிகமாக கிடைக்கின்றது. ஏனென்றால் சூரியன் ஆன்மா. அப்படி அதிகமாக கிடைக்கும் போது அது வளர்ந்து கொண்டே போகும்போது நாம் சில கல்யாணம், போன்ற நல்ல சுபகாரியங்கள் செய்வதற்கெல்லாம் அந்த வளர்பிறையை எடுத்துக்கொள்கிறோம். ஏனென்றால் அந்த சூரிய சக்தி அந்த நிலவுக்கு கிடைக்கும் போது இந்த உடல் என்ற அந்த சந்திரனாகிய உடல்காரனுக்கு அந்த இறைவன் அந்த சூரியனுடைய சக்தி அதிகமாக கிடைக்கும் போது நம் உடலும் அதற்கு ஆரோக்கியம் ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு காரியத்தை செய்தால் நம்மளுக்கு நன்மையாக இருக்கும், தடங்கள் இல்லாமல் இருக்கும், உடலில் சக்தி கிடைக்கும். அந்த சக்தி சூரியனிடமிருந்து கிடைக்கிறது. அதையே வளர்பிறையில் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அதே நேரம் தேய்பிறை பதினைந்து நாட்கள். இப்படி வளர்பிறை தேய்பிறை என்று மாறி மாறி ஒரு மா ஒவ்வொரு மாதம் வருகின்றது. இதை பதினைந்து டிகிரி பதினைந்து பன்னெண்டு டிகிரி இருபத்தி நாலு டிகிரி என்று அன்று குறிப்பிட்டார்கள். இந்த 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 இடத்தில் இந்த ஒன்று இங்கே ஒன்று நூத்தி எண்பது டிகிரி என்றும் ஒரு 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 வளர்பிறை என்றும் ஒருவர் தேய்பிறை என்றும் நமக்கு அறிமுகம் செய்து இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும், இது நம்மளுக்கு என்னவெல்லாம் செய்கிறது, எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் முன்னோர்கள். இந்த சுக்கிலபட்சம் கிருஷ்ணபட்சம். கிருஷ்ணபட்சம் என்பது இருட்டு, அதை தேய்பிறை. சுக்கிலபட்சம் என்பது சூரிய ஒளியின் வெளிச்சம், அந்த கதிர்களினுடைய சக்தி. இந்த ஒன்று சுக்கிலபட்ச பிரதமை குபேரன் மற்றும் பிரம்மா. இது ஒவ்வொரு பதினைந்து பதினைந்து நாட்களிலும் இந்த பிரதமை குபேரன் என்று பிரம்மா என்றும், துவிதியை பிரம்மா என்றும், திருதியை சிவன் மற்றும் கௌரி மாதா என்றும் தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சதுர்த்தி யமன் மற்றும் விநாயகர், பஞ்சமி திரிபுர சுந்தரி, சஷ்டி செவ்வாய், சப்தமி ரிஷி மற்றும் இந்திரன், அஷ்டமி காலபைரவர், நவமி சரஸ்வதி, தசமி வீரபத்திரர் மற்றும் தர்மராஜன், ஏகாதசி மகா ருத்ரன் மற்றும் மகாவிஷ்ணு, துவாதசி மகாவிஷ்ணு, திரியோதசி மன்மதன், சதுர்த்தி காளி, பௌர்ணமி லலிதாம்பிகை. இது கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம். இது கிருஷ்ணபட்சம். பிரதமை துர்க்கை, துவிதி வாயு, திரியை அக்னி, சதுர்த்தி யமன் மற்றும் விநாயகர், பஞ்சமி நாகதேவதை, சஷ்டி முருகன், சப்தமி சூரியன், அஷ்டமி மகாருத்ரன் மற்றும் துர்க்கை, நவமி சரஸ்வதி, தசமி யமன் மற்றும் துர்க்கை, ஏகாதசி மகாருத்ரன் மற்றும் மகாவிஷ்ணு, பன்னெண்டு துவாதசி சுக்கிரன், பதிமூணு திரியோதசி நந்தி, பதினாலு சதுர்தசி ருத்ரன், பதினைந்து அமாவாசை பித்ருக்கள் மற்றும் காளி. இவர்களை வழங்கினால் அந்த நாட்களில் நம்மளுக்கு வாழ்க்கையில் சிறப்பு உண்டு. இங்கே தேதி என்பது மேலை நாட்டு பெயர், திதி என்பது நம் நாட்டு முறை. தேதி இது கிரகங்கள். நாட்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இது கிரகங்கள். இந்த கிரகங்கள் மின்சக்தி உடைய நாள் பிரதமை திதி. இந்த சூரியனின் மின்சக்தி உடைய நாளே பிரதமை ஒன்று. சந்திரனின் மின்சக்தி உடைய நாளே துவிதை. குரு மின்சக்தி உடைய நாட்களை திருதியை. ராகு மின்சக்தி உடைய நாட்களை சதுர்த்தி. புதன் மின்சக்தி உடைய நாட்களை பஞ்சமி. இந்த ஒவ்வொரு கிரகங்களையும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று குறிப்பிடப்படுகிறது. சுக்கிரன் சஷ்டி ஆறு என்று குறிப்பிடப்படுகிறது. கேது சப்தமி ஏழு என்று குறிப்பிடப்படுகிறது. சனி அவருடைய மின்சக்திகள் உடைய நாட்களை அஷ்டமி என்று எட்டு என்று குறிப்பிடப்படுகிறது. செவ்வாயின் மின்சக்தி உடைய நாட்களை நவமி ஒன்பது. சூரியனின் மின்சக்தி உடைய நாட்களில் பத்து மடங்கு அதிகம் உள்ள நாட்கள் தசமி. சந்திரனின் மின்சக்தி பத்து மடங்கு அதிகம் உள்ள நாட்கள் ஏகாதசி பதினொன்று. குருவின் மின்சக்தி பத்து மடங்கு அதிகமாக உள்ள நாட்கள் துவாதசி பனிரெண்டு. மீண்டும் ராகு மின்சக்தி அதிகம் உடைய பத்து மடங்குடைய நாட்கள் திரியோதசி பதிமூன்று. இது நாட்கள். இப்படி இந்த ஒவ்வொரு திதி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் இந்த கிரகங்களுக்கும் பஞ்ச பூதங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது. முதலில் ஒருவர் பிறந்தவுடன் எந்த திதியில் பிறந்தார் என்பதை பார்த்தோம். பின்பு எந்த ராசியில் பிறந்தார், மேசம் ரிஷபம் பன்னிரண்டு ராசி உள்ளன, அது எந்த ராசியில் பிறந்தார். மூன்றாவதாக அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்தையும் சேர்த்து நான் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தேன், நான் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தேன் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். கோவிலுக்கு சென்றால் நம்முடைய பெயரை சொன்னவுடன் நம் பெயருக்குள்ள நாம எழுத்தை எந்த நட்சத்திரம் ஆள்கிறது என்று பார்த்து அன்று பெரியோர்கள் பூசாரிகள் அனைவரும் நமக்கு அர்ச்சனை செய்து கொடுத்தார்கள். இந்த அதே கோயிலுக்கு சென்று நாம் ராசியையும் நட்சத்திரம் நாமே கூறுகிறோம். ஆனால் நாம் கூறக்கூடிய அந்த ராசி நட்சத்திரம் என்பது அவரவர்கள் ஊரிலேயே அந்த ஊரில் உள்ள மக்கள் தொகையை பொறுத்து பன்னிரெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரத்தில் பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பார்கள். அதனால் அதையும் தாண்டி இப்பொழுது இன்று நாம் ராசி நிலை இல்லாதது, நாம் பிறக்கும்போது உள்ள ராசி இப்பொழுது தசாபுத்தி வாயிலாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆதலால் தற்போது நடக்கும் திசை எதுவோ அதுவே நம்மை ஆளுமை செய்கிறது என்பதை மக்களும் புரிந்து கொண்டு வருகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக ஒரு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது ஜோதிடத்துறை. இந்த துறையில் முதலில் ஒரு கிரகம் இருந்த இடத்தை பற்றி, கிரகம் இருந்த இடத்தில் என்ன பலன் செய்யும் என்பதை கூறினார்கள். பின்பு கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன பலன் செய்யும், அது எங்கே இருக்கிறது என்று பார்த்தார்கள். பின்பு கிரகம் நின்ற நட்சத்திரம் எந்த சாரம் பெற்றுள்ளது, அந்த பாதம் எந்த பாதத்தில் உள்ளது, அது நவாம்ச கட்டத்தில் எங்கே உள்ளது என்பதை பற்றியெல்லாம் பார்த்தார்கள். இப்பொழுது இப்பொழுது லக்ன புள்ளி என்ன என்பதை பார்த்து அதன் தசா புத்தி அந்தரம், தசா புத்தி அந்தரம், கேது தசை, புதன் புத்தி, குரு அந்தரம், லக்னம் புள்ளி ஆரம்பிக்கிறது. இந்த லக்ன புள்ளியில் உள்ள புதன் உபநட்சத்திரமே ஒரு ஜாதகரை ஆளுமை செய்கிறது. அந்த புதன் எந்த நட்சத்திரமாக வருகிறது? ஆயில்யம், கேட்டை, ரேவதி என்றால் இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் காரகம் வருகின்றார். அந்த நட்சத்திர ஆற்றலை பெற்று புதன் அவர்களுக்கு என்ன செய்கிறது லக்னத்திற்கு, அடுத்து இரண்டாம் பாவத்திற்கு என்ன செய்கிறது என்பதெல்லாம் பற்றி இப்பொழுது நல்ல முறையில் ஒரு வளர்ந்து வரும் பரிணாம வளர்ச்சியில் இந்த கிரகங்களை வைத்து நட்சத்திரங்களை வைத்து பலன் சொல்ல முற்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் என்னுடைய பதிவை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.